Hi friends, welcome to my channel. இன்றைய ரெசிபி நல்லா டேஸ்ட்டாக, க்ரீமியாக, ஃப்ளேவராக இந்த சம்மருக்கு ஒரு சிம்பிளாக குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு இந்தமாரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. வெளியில் ஆர்டிஃபிஷியலாக வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்கள் வீட்லேயே ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்த ஃபீலிங்கும் உங்களுக்கு கொடு கிடைக்கும். இதுக்கு ஜவ்வரிசி ஐம்பது கிராம் மூணு நிமிஷம் ஊற போட்டு நல்லா மணிமணியாக வேக வச்சு பச்சை தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்குங்க. தேவையான நட்ஸ் எல்லாம் சின்ன சின்னதாக பொடிச்சு எடுத்துக்குங்க. க்ரீமியாக பாலை காய்ச்சி எடுத்துக்குங்க. இப்போது வேக வச்சுருக்கிற ஜவ்வரிசியை நல்லா பச்சை தண்ணியை ஊற்றி நல்லா அலசுனீங்கன்னா தான் உங்களுக்கு உதிரி உதிரியாக குழ குழப்பு தன்மை இல்லாமல் கிடைக்கும். அதில் ஒரு மூணு ஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் கிளாஸில் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கொக்கோ பவுட்ரு சேர்த்துக்குங்க. மூணு ஸ்பூன் சுகர் சேர்த்துக்குங்க. இதுக்கு கொஞ்சம் இனிப்பு கூடுதலாக இருந்தால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை கூட்டவோ குறைச்சவோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ இந்த கொக்கோ பவுடரில் நீங்கள் வந்து வெது வெதுப்பான பாலை ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். இல்லைன்னா கொக்கோ பவுட்ரு கட்டி கட்டியாக ஆகிடும். கொஞ்சம் பால் சூடாக இருக்கும்போதே மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஃப்ளேவரை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். கொக்கோ பவுடரும் கட்டி இல்லாமல் உங்களுக்கு இருக்கும். அதனால் மிக்ஸ் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் பாலை சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. நீங்கள் ஆறுன பால் ஊற்றுனீங்கன்னாக்கா இந்த கொக்கோ பவுட்ரு கட்டி கட்டியாக இருக்கும், மிங்கிள் ஆகாது. அதனால் பாலை மட்டும் சூடாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பால் வந்து தண்ணி சேர்க்காத பாலாக இருக்கணும், நல்லா க்ரீமியான பாலாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த கொக்கோ பவுடரோட இந்த ஜவ்வரிசி, இந்த நட்ஸ் இதோடலாம் சேரும்போது நல்ல ஒரு ஃப்ளேவராக, டேஸ்ட்டாக, க்ரீமியாக, ஒரு ஐஸ்கிரீம் மாதிரியும் இருக்காது, ஒரு டெசர்ட் மாதிரியும் இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய நட்ஸ் போட்டு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா இது பிடிக்கலன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. திரும்பி திரும்பி செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. அது மாதிரியான ஒரு ட்ரிங்க்ஸு தான் இது. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது. வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது. இதை வந்து நீங்கள் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரீ ஃப்ரிட்ஜில் வச்சிடுங்க. ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இதை எடுத்து நல்லா வெயில் டைமில் சாப்பிட்டீங்கன்னா அப்படி இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா தான் இதோட டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு தெரியும். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இந்த க்ரீமியான பால், கொக்கோ பவுடரோட ஃப்ளேவரு, நட்ஸு இதெல்லாம் சேர்த்து, ஜவ்வரிசி இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து சாப்பிடும்போது இது ஐஸ்கிரீம் மாதிரியும் ஒரு ஃப்ளேவர் இருக்கும், ஒரு டெசர்ட் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.